அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Tractor Wheel சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra model தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra five seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிரிங்க. Normal steering, single clutch, normal பிரேக்குங்க. வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து டாப்பு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. டம்பர் பம்பர் அவைலபிள் இல்லைங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு தெளிவாக இருக்குன்னு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் உங்களுக்கு பதிமூணு சைஸ் டயருங்க. ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு இன்சூரன்ஸு டேக்ஸு உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலான்னு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஓனரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டியும் புக்கையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. மேலும் இது போல் ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.